Hello everyone, Ranjitha here from WoW Mann Manam. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன வேலைகள் பார்க்கலான் இருக்கேன். இது வந்து என்னதுன்னா காய்கறி கம்போஸ்ட்டு. நம்மளே வந்து செஞ்ச காய்கறி கம்போஸ்ட்டு. நான் வந்து இதை வந்து எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, சில செடிகள் வந்து இப்போ வந்து சில செடிகள் கொடிகள் வந்து இப்போ காய் கொடுத்துட்ருக்கு. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் மட்டும்தான் கொடுக்குறோம். பனானா பீல் இல்லை பட்டர் மில்க் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம், மீன் அமிலம் மாதிரி. ஸோ கொஞ்சம் வந்து நல்லா ஒரு ஹார்ட் கண்டென்ட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த காய்கறி கம்போஸ்ட் கொடுக்கலாம். ஒரு ஒரு கைப்பிடி வந்து காய்ப்பு கொடுக்குற செடிங்களுக்கு கொடுத்து பார்ப்போம். எல்லாமே நம்ம ட்ரை பண்ணுறது தான். ஸோ ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி அது எவ்வளோ ஒர்க் அவுட் ஆகுதுன்றதை நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ காய் கொடுத்துட்ருக்கிற ஒரு 4-5 செடி ஒரே நாளில் எல்லாத்துக்கும் கொடுக்கணுன்னா தான் நமக்கு ரொம்ப சரி, அதை ஒரு வேலையாக பார்க்கணும். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறோம், அப்பப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து ஓகே இந்த 4 செடிக்கு இந்த இன்றைக்கி கொடுத்தோமா, நாளைக்கு இன்னொரு 4 செடி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கும் வேலையாக தெரியாது, ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ அதே மாதிரி செடிங்களுக்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ காய் வந்துட்டுருக்கிற அவரை, அப்புறம் புடலங்காய், இதுக்கெலாம் வந்து நான் கொடுத்துட்டு அதில் உடனே தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா அதோடய சத்துக்கள் வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கு அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெய்லியுமே ஏதாவது ஒரு ஆர்கனைஸ் பண்ணுற வேலை நடந்துகிட்டே தான் இருக்குது, மாற்றி வைக்கிறது செய்கிறது எல்லாமேவும். ஸோ அதுவுமே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரே மாதிரி செடிகள் வந்து இப்போ அவரைக்கானா 4 அவரைக்காவும் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா நமக்கு பறிக்கிறதுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அடுத்து ஆர்கனைஸ் பண்ணணுன்றதுக்காக மாற்றி மாற்றி வச்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் விதைக்காக சிகப்பு வெண்டை வந்து விட்டுருந்தோம். அது வந்து இப்போ செடியிலையே நல்லா காஞ்சிருச்சு. ஸோ அதை வந்து இப்போ நம்ம இன்றைக்கி எடுத்து அந்த விதையை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா சிகப்பு வெண்டை விதை வந்து ரொம்ப எக்ஸாட்டிக்குங்கிறதும் இல்லாமல் காஸ்ட்லியாக இருக்குது. அவங்க ஒரு கேட்டகரிஸ் வச்சுருக்காங்க. நார்மலாக கிடைக்கிற விதைகள் எல்லாமே ஒரு 20 ரூபாய்க்கே கிடைக்கிது, 25 ரூபா 30 ரூபா வரைக்கும் கிடைக்கிது. பட் கொஞ்சம் இந்த மாதிரி சிகப்பு வெண்டை, யானை தந்த வெண்டை, கத்திரிக்காயில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கத்திரிக்காய்லாம் வந்து 40 ரூபா 50 ரூபா ரேஞ்சுக்கெலாம் விதை விற்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரே ஒரு சிகப்பு வெண்டை விட்டுருந்தோம். அந்த ஒரு சிகப்பு வெண்டையில் பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை விதை கிடைக்கிதுன்னா கிட்டத்தட்ட நான் வந்து இதை கவுண்ட் பண்ணியே பார்த்தேன், 35 விதை ஒரே ஒரு வெண்டைக்காயில். அதுவும் இந்த வெண்டைக்காய் வந்து ரொம்ப பெரிய வெண்டைக்காய்லாம் இல்லை, குட்டி வெண்டைக்காய் தான். சிகப்பு கலரில் இருந்துச்சு ஃபஸ்ட்டு, பட் இது காஞ்சு கருப்பாயிடுச்சு. ஸோ நம்ம வந்து அப்படியே இதை வந்து நம்ம ஒரு கவரில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம அப்பப்போ நம்மளோட விதைகளும் சேகரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம விதைகள் கடையில் வாங்காமையும் இருக்கலாம். ஸோ சின்ன சின்ன விஷயம், அந்த அமௌண்ட்டை வந்து வேறு எதுக்காவது யூஸ் பண்ணலாம். அதாவது ஸ்ப்ரே வாங்குறதுக்கோ இல்லை வந்து ஏதாவது எப்சம் சால்ட் வாங்குறதுக்கோ யூஸ் பண்ணலாம். நம்மளால் பண்ண முடிஞ்ச வேலையை நம்மளே வந்து பண்ணிக்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ விதைகளும் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா WoW Mann Manam like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening. Thank you.